நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதிக்கு வந்து பிறந்தநாள் சர்ப்ரைஸ் எல்லாம் பயங்கரமாக பண்ணுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த வீட்டு சாவிக்காக மாரியப்பன்ட்ட வந்து நம்ம அழகர் வந்து கால் பண்ணியிருந்தார்ல, அவர் வந்து வரவே இல்லை. என்ன அங்கிள் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ் பாப்பா வந்து சொல்கிறாங்க. இரு வந்துடுவார், அவர் கடையில் ஏதாவது சாமான் மடிச்சுக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து அந்த ஃபோனை வாங்குறாங்க. ஃபோனை வாங்கி பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் கிடக்கு. டேய் என்னடா சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்கு, இதில் எப்படா ஃபோன் போட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் நான் அரசியல்வாதிடி, ஃபோனே இல்லாமல் கூட ஃபோன் பேச வேண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் அப்பா தர்மலிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து கிண்டல் பண்ணுறாரு. அதாவது என்றைக்குமே 4 கால் இருந்தால் நரி வந்து சிங்கம் ஆயிட முடியாது, அதை சொல்லுவான் புருஷங்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாரு, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்களாவது கால் பண்ணி அந்த மாரியப்பங்கிட்ட சாவியை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆதியை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்காரு, சார் கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கால் பண்ணுறாங்க மாரியப்பங்கிட்ட. அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனேயும், ஒழுங்காக சாவியை வந்து 10 நிமிஷத்தில் கொண்டு வந்து என் கையில் கொடுத்தணும் சரியா, இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமில அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தர்மலிங்கம் சொல்கிறாரு. அண்ணா இந்தா கொண்டு வந்துடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டு சாவியை கொண்டு வந்துட்டு நம்ம ஆதி வந்து அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. போன பிறகு பாரதியவே பார்க்குறதுக்காக நம்ம தர்மலிங்கத்தை வீட்டையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மேலே இருந்து ஜன்னல்ல இருந்து நம்ம ஆண்டாள் வந்து பார்த்துடுறாங்க. என்னவன் இந்த வீட்டு பக்கமே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆதி விடுறதா இல்லை, ரொம்ப நேரமாக அந்த வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆண்டாள் வந்து நினைக்காங்க, வீட்டையே இந்த பார்வை பார்த்தான்னா பாரதி கிடத்தா அவன் சும்மாவா விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் சரி அவன்கிட்டயே போய் நம்மளே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அந்த இடத்துக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன பிரதர் எங்கள் வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன பாரதி நினப்பா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து உங்களை தேடி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்காகவா, எனக்காக எதுக்கு பிரதர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அது ஒன்றும் கிடையாது, அதாவது நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நாளைக்கு வந்து பாரதியோட பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. பாரதியோட பிறந்த நாள்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், அது யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக என்கிட்ட வந்து கொடுத்தாங்க, அப்போ வந்து அவங்களோட பிறந்த நாள் நான் வந்து பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஒரு பொண்ணுக்கு அந்த பொண்ணுகிட்டே தெரியாமல் அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் திருடுறது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏங்க அந்த சர்டிஃபிகேட்டில் சும்மா பார்க்கும்போது தெரிஞ்சுங்க அவ்வளோதாங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சொல்லுங்கள் ஏதோ உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னீங்களே அது என்ன உதவி சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நாளைக்கு பாரதிக்கு வந்து பிறந்த நாள், நான் கிஃப்ட் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க, அதனால் நான் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கேன், தயவுசெய்து நீங்கள் கொண்டு போய் கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கொடுத்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க வாங்கி கொடுங்க நான் கொண்டு போய் கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஏங்க என்ன கிஃப்ட்டுங்க வாங்கி வச்சுருக்கீங்க உங்களுக்காக அப்படின்னு கேட்டோடனே, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்க, அது வந்து சர்ப்ரைஸ், நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. சரி ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆண்டாள் வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து பேங்க்லேருந்து ஃபோன் போட்டு இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் தமிழில் பேசுகிறா, நோ இங்கிலீஷ் ஒன்லி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்க என்னங்க ரொம்ப நேரமாக இங்கிலீஷ்லேயே என்னத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை யாரோ இங்கிலீஷில் ஃபோன் போட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, தமிழில் பேச மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் சொன்னோடனேயும், எங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வாங்கிட்டு போய் விறுவிறுன்னு ஆதிக்கிட்ட கொடுக்காங்க. தம்பி யாரோ இங்கிலீஷ்லேயே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்கிலீஷில் பேசுகிறாங்க. அதாவது நம்ம தர்மலிங்கம் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருப்பார் போல், அந்த காசு வந்து நாளைக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க. நாளைக்கு அது மட்டும் இல்லாமல் டீட்டெயில் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் நாளைக்கு வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பேங்க் கொண்டு போகணுமா, அதான் உங்களை கூப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாளைக்கு பேங்க்கு போகலைன்னா அதுக்கடுத்து காசை வந்து சென்னைக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களாம், நீங்கள் அங்கே போய் எழுதி கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, நல்ல வேளை தம்பி உங்ககிட்ட கரெக்டான நேரத்தில் வந்து கொண்டு வந்து ஃபோனை கொடுத்தேன், இல்லைன்னா என்னமோ ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இதில் என்னம்மா இருக்குது விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அங்கிட்டு போகிறாங்க. தம்பி எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைம்மா சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதான் காய்கறி வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யோ என்னையா ஒரு ஆளுக்கு சமைக்கிறது காய்கறி வாங்க போய்கிட்டு இருக்க, வாயா நம்ம வீட்டில் வந்து சாப்பிடியா அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க. சார் வேணாம் சார் இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து சமைச்சிக்கிறேன், சாரி சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தம்பி என்ன தம்பி ஒரு 4 இட்லி எங்கள் வீட்டில் இல்லாமல் இருக்குது, ஏய் லட்சுமி போய் ஒரு 4 இட்லி எடுத்துகிட்டு வா தம்பிக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அம்மா வேண்டாம் ஒரு 6 இட்லி எடுத்துகிட்டு வாங்க பசி ஓவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க இட்லி எடுத்துகிட்டு வந்து கொடுக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஆதி வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து 12 மணிக்கு வந்து கரெக்டாக தமிழ் வந்து பாரதிக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. ஹாப்பி பர்த்டேமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ரொம்ப thanks Tamil, மறக்காமல் வச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எப்படிம்மா உங்களோட பிறந்த நாளை வந்து எனக்கு மறக்க முடியும், இது வந்து மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்காக தான் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொன்னோடனே, என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் தமிழ் நான் வந்து உனக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் எப்பயோ வந்து இறந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் பேசக்கூடாதும்மா, பிறந்த நாள் அன்னைக்கு இப்படியாம்மா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதிக்கு வந்து கண்ணில் கண்ணீர் வருது. அம்மா ஏம்மா அழுகுற பிறந்தநாள் அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் டெய்லி எந்திரிச்சு அழுகிறேன், இன்றைக்கி என்ன நைட்டு உட்காந்து அழுகிறேன், அவ்வளோதான வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ தூங்குமா பேசாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 2 பேரும் தூங்குற மாதிரி காட்டுறாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பாரதியும் தமிழும் கடைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அம்மா ஆதியப்பா நிற்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவர் அப்பான்னு எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து தமிழ் வந்து மிரட்டுறாங்க. அம்மா அவங்க வந்து இன்றைக்கி ஒரு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுவாங்க கண்டிப்பாக பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அவர் விஷ் பண்ண மாட்டார், என்னை மறந்துருப்பார் அப்படின்னு பாரதி சொல்கிறாங்க. நீ வேணால் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து தமிழ் வந்து ஆதியப்பா விஷ் பண்ணிருங்க விஷ் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.